குட்டீஸ், இவங்களாம் யார்? காட்டு விலங்குகள். இவங்க எங்கே இருப்பாங்க? காட்டில் தான் இருப்பாங்க. இவங்கள பார்த்துருக்கீங்களா? இவங்க ஜூவில் போனால் பார்க்கலாம். உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்களா ஜூக்கு லீவ் அப்போ? ஓகே குட்டீஸ், இவர் யார் வேகமாக ஓடி வர்றாரு? இவர் தான் யானை. இவர் யார்? பார்க்க பயமாக இருக்குது, ஓநாய். இவர் தான் தேசிய விலங்கு புலி. ஓகேவா? இவர் யாரு? சிறுத்தை. கரடி. பார்க்கவே பயமாக இருக்குல்ல? காட்டுப்பன்றி. துள்ளி துள்ளி ஓடுறாரு மான். ஒட்டகம். காட்டெருமை. காண்டாமிருகம். வரிக்குதிரை. இவ்வளோ உயரமாக இருக்காரே, ஒட்டகச்சிவிங்கி. இவர் யாரு? நரி. இவர் தான் காட்டுக்கே ராஜா சிங்கம். பாம்பு. குரங்கு எவ்வளோ ஜாலியாக தூரியாடுது, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? முதலை. இவரை பாருங்க, முதுகெல்லாம் முடியா இருக்கு, முள்ளம்பன்றி. இவங்கள பார்க்க நீங்கள் ஜூக்கு உங்கள் பேரண்ட்ஸ் கூட கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். ஓகே, பாய்.